ஆகப்பெரும் காதல் என்ன செய்யும்? தன்னை அழகுபடுத்தும், ரசிக்க வைக்கும், தான் நேசிப்பவரை ரசிக்க வைக்கும், நாள் முழுவதும் நினைக்க வைக்கும், சந்தேகப்பட வைக்கும், பொசசிவ்னஸ் உருவாகி ஏதோ கற்பனை செய்ய வைக்கும், மண்டையை பீக்கும், சட்டையை பிடித்து கத்த தோன்றும், பைத்தியமாக்கும். நேசித்தவர் யாருக்கெல்லாம் முன்னுரிமை கொடுக்கிறாரோ அவர்களை எல்லாம் வெறுக்க வைக்கும், எல்லா நேரமும் தன்னோட இருக்கணும் என்று அடம்பிடிக்கும், இல்லாத போது கத்தும் அழும், மனதுக்குள் மகாபாரதம் நடக்கும், முடிவில் ஒரு பிரிவு. அழுது துடித்து சுருண்டு எழுந்து செய்த குற்றமெல்லாம் மீட்கும், அப்போது யாரும் இருப்பதில்லை அருகில் ஆறுதலுக்கும் அன்புக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்திருக்கலாமே என்றபடி அடுத்து வரும் கையை மொத்தமாக விட்டுவிட்டு கடைசியில் அதுவும் விட்டு போகும். பிறகு மனிதர்கள் மேலான நம்பிக்கை பொய்த்து போய்விடும். பிறகு வாழ்விலும் பிடிப்பிருக்காது, காதலிலும் நம்பிக்கை இருக்காது. ஆனாலும் காதல் பிடிக்கவில்லை என்று கூறாதீர்கள். காதலை காதலியுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணி விடுங்கள்.